இல்லை, கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், அது டயர்டா டயர்டா டயர்டா. நீங்கள் அண்ணா மந்திரி சபையில் முதல் முறையாக அண்ணா 67 ஆட்சி அமைக்கிறார். எல்லாரும் பதவி ஏற்றுக்கொண்டார்கள். கருணாநிதி 3 நாளாக பதவி ஏற்கிறார். உள்துறையும் பிடபிள்யூ கேட்குறாரு. யார்கிட்ட? அண்ணாட்ட. அண்ணா கொடுத்தா கலவரம் ஆயிரும், திமுகவுடைய எதிரிகள் பூரா பழி வாங்கப்படுவார்கள். அப்போ அண்ணாவும் சி சுப்பிரமணியம் Tamil Nadu கெஸ்ட் ஹவுஸில் பக்கத்து பக்கத்து ரூம் 2 பேர். சிஎஸ் காங்கிரஸ் பெருந்தலைவர், அண்ணா திராவிட இயக்கத்தில் ஒரு பெருந்தலைவர். அப்போ முதலமைச்சர் ஆகலை, எம்பியாக இருக்கார். அண்ணா போய் யார்கிட்ட யோசனை கேட்குறாரு? காங்கிரஸ்காரர்கிட்ட போய் யோசனை கேட்குறாரு. என்னையா இருந்தாலும் பதவி ஏற்றுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. காமராஜ் தவறு பண்ணிடாத, ஆட்சி கெட்ட பேர் உண்டாயிரும், அதனால் உள்துறையை கொடுக்காத, பிடபிள்யூ கொடுத்துரு. 3 நாள் கழித்து தான் கருணாநிதி பதவி ஏற்கிறார். வரலாறு செக் பண்ணி பார்த்துக்க.